வணக்கம் மக்களே, unmaitv நேயர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கும் ஐயப்ப பக்தர்கள் அனைவர்களுக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நம்ம நேர்காணலில் வந்து நம்ம ஒரு சிறப்பான சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய, அதாவது ஐயப்ப பக்தர்கள் வந்து இயற்கையா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பக்தியில தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதெல்லாம் தாண்டி அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் மூலியமா ஐயப்ப, அதாவது சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள்ல வந்து ஏதாவது ஒரு இடையூறு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பல்வேறு சேவைகள் வந்து பண்ணிட்டு வர்றாங்க. குழு இருக்காங்க. அந்த குழுவை பத்தியும் அவங்க பண்ணக்கூடிய சேவைகளை பத்தியும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து அந்த விஷயங்களை பத்தி பேசுறதுக்காக நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காரு வந்து ஐயா கணேசன் ஐயா அவர்கள். அவர் வந்து பாத்தீங்கன்னா அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தோட மதுரையோட தொண்டர் படையோட கண்காணிப்பாளராக இருக்காரு, சோலையாளபுரம் கிளையோட செயலாளராக இருக்காரு. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா இது மூத்த குருசாமி. இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அவரு தெரியாத நபர்களை ஐயப்ப பக்தர்கள் தெரியாது. கிட்டத்தட்ட தொடர்ந்து வந்து பல்வேறு நல்வழி காமிச்சுக்கிட்டு சேவைகள் தொடர்ந்து செய்கிறாரு. அவர்களை நம்ம சந்திப்போம். வணக்கம் ஐயா.
சாமி சார்.
இந்த ஐயப்ப சேவா சங்கம் வந்து எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்க, அது எப்படி, அதோட செயல்முறை எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
வந்து கேரளாவை சேர்ந்தவங்க வேலாயுதம் வந்து வேலாயுதம் பிள்ளை. அவர் எதுக்காக ஆரம்பிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மருந்தெல்லாம் கொண்டு வந்தாராம். இப்போ ஒரு குழந்தைகளுக்கு முடியாமல் இருந்த குழந்தைக்காண்டி அவர் ஒரு கையில் வச்சிருந்த டாக்டர் அவர் கையில் வச்சிருந்த மருந்து எடுத்து பார்த்துருக்காரு. பார்த்து நல்லா ஆன உடனே என்ன மருத்துவ நோக்கத்தோட நம்ம ஆரம்பிக்கணும், மருத்துவ உதவி கொடுக்கணும் வர்ற பக்தர்களுக்கு அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, தேவாசனத்தை உருவாக்கினார். 1945ஆம் ஆண்டு உருவாக்கியிருக்காரு. இப்போ 78வது வருஷம் இது இருக்கு. அதுல வந்து மருத்துவத்துக்காக ஆரம்பித்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் அது வந்து அன்னதானம் கொடுக்கறது, சிக்கு வெள்ளம் கொடுக்கறது, உதவிகள், அதே மாதிரி அக்காமடேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது உதவி, என்னென்ன உதவி, அக்காமடேஷன் கிடையாது, என்னென்ன உதவி வேணுமோ, ஒரு பக்தர் வழி தெரியாமல் இருந்தால் அவங்கள கொண்டு போய் விடுறது அப்படிங்கிற நிறைய உதவிகள். அதே மாதிரி வாகனங்கள் எதுவும் பழுது அடைஞ்சிட்டா அதுக்கு உதவி பண்றோம். அங்கங்க நிறைய ஐயப்ப சேவா சங்கத்து சார்பாக இன்னைக்கு நிறைய கிளைகள் இருக்கு. மதுரையில மட்டுமே 130 கிளைகள் இருக்கு. இந்த மாதிரி சங்கத்துல இருந்து நிறைய உதவிகளை நாங்க பண்ணிக்கிட்டு வந்தோம். நம்ம சோழபுரம் கிளைங்கிறத ஆரம்பிச்சு 15 வருஷம் ஆச்சு. இந்த 15 வருஷ காலமா ஆரம்பத்துல இருந்து என்னைக்கு நாங்க ஐயப்ப சேவா சங்கத்துல சேர்ந்தோமோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து சோழபுரம் கிளையின் சார்பாக ஒரு 50 நபர்கள் ஃபர்ஸ்ட் பேஜுங்கிறது கார்த்திகை 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அந்த 10ஆம் தேதி வரைக்கும் அதே மாதிரி மகர ஜோதிக்கு ஒரு 10 நாள், இப்படி சித்திரை விசுக்கணிக்கு 10 நாள், 30 நாள் சேவை வந்து நாங்கள் வருஷத்துல தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். அதுலேயும் முக்கியமா எங்களுக்குன்னு பகவான் கொடுக்கப்பட்ட சேவை என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ரெச்சர்ஸ்.
மருத்துவ உதவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சபரிமலையில தேவஸ்வம் போர்ட்லேயே எங்களுக்கு சொல்லுவாங்க எப்படின்னா, சபரிமலையின் 108 ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எங்களை. அந்த மாதிரி நம்மளுடைய வாலண்டியர்ஸ் எல்லாருமே வந்து மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, யாரோ ஒரு பெரியவங்க மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்கள உடனே அங்க இருக்க ஜிஹெச் கொண்டு போய் சேர்த்துருவோம். சேர்த்து அவங்களுக்கு என்ன, நாங்கள் எங்களுக்கு முதல் வந்து டாக்டர் ட்ரைனிங் கொடுப்பாங்க 2 நாள். அந்த 2 நாள்ல நாங்கள் வந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு என்ன பண்ண முடியுமோ பண்ணி அதுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹார்ட்டுக்கு இப்படி பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் வாலண்டியர்ஸ் எல்லாரும் மதுரையிலேருந்து போகிற வாலண்டியர்ஸ், எல்லா மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய வாலண்டியர்ஸ், ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருந்து வருவாங்க. எல்லா மாவட்டத்துல இருந்தும் வாலண்டியர்ஸ் வருவாங்க. இதை வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர்றோம். இதுலையும் இறப்பு ஏற்பட்டுரும். மலையேறி வர்றவங்க ஹார்ட் பேஷண்டாக இருப்பாங்க. அவங்க ஒரு இதில் இறப்பு ஏற்பட்டுட்டா நாங்கள் மறுநிமிடமே எங்களுக்கு தான் அழைப்பு வரும். எங்களுக்கு அழைப்பு வந்த உடனேயே வாலண்டியர்ஸ் யார், நாங்கள் எல்லா பேஜ்லையுமே இருக்கோம் இல்லையா, எல்லா மாவட்டத்துக்காரங்களும் எல்லா பேஜ்லையும் இருப்போம். எந்த பேஜில் எது நடக்குதோ உடனே நாங்கள் அந்த பாடி எடுத்துக்கிட்டு சபரிமலையிலேருந்து இங்கே வந்து மதுரை தமிழ்நாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டவங்க யாரும் கேத வீட்டுக்கு போகக்கூடாது, கேத வீடு பந்தல் போட்ட பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில தான் நாங்கள் விரதம் இருந்து போய்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் சபரிமலைக்குன்னு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஐயப்பனுடைய உருவமாக தான் எல்லாத்தையும் நாங்கள் பாவிச்சு அந்த சரணமான சபரிமலையில சரணமான ஒரு நபரை நாங்கள் தான் எடுத்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு நல்லா துணி போட்டு கெட்டி அவங்கள ஐயப்ப சேவா சங்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸை வச்சு நாங்கள் அவங்க சொந்த ஊருக்கு சொந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு விசில் அடிச்சுட்டு ஒதுக்கி விட்டுக்கிட்டே போவார். ஏன்னா கூட்டம் அதிகமான கூட்டமாக இருக்கும், ஒதுக்கி விட்டுக்கிட்டே போவார். அப்படி போகும்போது இந்த 4 பேர் தான் தூக்கிட்டு போவோம். அந்த 4 பேருமே பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, டாக்டர்ஸ் டைம் கொடுத்தது வந்து அரை மணி நேரத்துல இவங்களை கொண்டு போய் பம்பையில சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் உயிரை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஜிஹெச்ல வந்து டைம் கொடுப்பாங்க. டைம் கொடுக்கும்போது நான் வந்து என்ன பண்றேன்னா அவங்களுக்கு டைம் எழுதி தான் இங்கிருந்தே அனுப்புவோம். அப்போ ஓபி எங்க பம்பா ஓபியில ஜிஹெச்ல சேர்த்துட்டு அந்த டைமும் அவங்க மென்ஷன் பண்ணி வாங்கிட்டு வருவாங்க. அப்ப இவங்க இங்கிருந்து கொண்டு போய் இறக்குறது அந்த வாலண்டியர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் பகவானுடைய அனுகிரகம் முழுசா கிடைச்சு 50 நிமிஷம். சாதாரணமா எல்லாரும் மலைக்கு வந்தவங்களுக்கு தெரியும், மலையில இருந்து இறங்குறதுக்கு 2 மணி நேரத்துல இருந்து குறைஞ்சது 1.5 மணி நேரமாவது ஆகும். அப்படி அந்த 1.5 மணி நேரம் ஆகக்கூடிய விஷயத்தை கூட 20 நிமிஷத்துல இறக்கி அந்த பேஷண்ட்டை காப்பாத்தி அவங்க ஊருக்கு அனுப்பி வைப்போம். அப்படி அனுப்பி வைக்கும்போது அவங்க நீங்க எங்களை எமன்ட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்துட்டீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்த்திட்டு போற அந்த வாழ்த்துக்கள் தான் அன்றாடம் வேலை பார்த்து சாப்பிடக்கூடியவங்க தான். ஆனா யாரும் அங்க போய் ஒரு பைசாவுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. தோல்லையும் தூக்கிட்டு போயிருக்கோம். இந்த பேஷண்ட்டை தூக்கிட்டு போகும்போது வாமிட் பண்ணிடுவாங்க, அதையும் நாங்க கையில தாங்கிட்டோம். சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பன் வந்து உயிரோட்டமா எங்களுக்கு அவருடைய பாதுகாப்போட, அந்த காலத்துல எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சபரிமலையில இறந்து போயிட்டா சபரிமலையிலேயே கற்பூரம் வச்சு அதை அந்த சாமியை சரணமானவங்களை இது பண்ணிடுவாங்க. அவங்கள எல்லாரும் வழிபட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து அதிகமாக ஆகுது அப்படிங்கிறதுனாலதான் அதை அந்தந்த ஊருக்கு அனுப்புறாங்க. இப்போ கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி நடந்தது பாத்தீங்கன்னா, நமது வாலண்டியர்ஸ், நம்ம மதுரை வாலண்டியர்ஸ் படி நிறைய பக்தர்கள் ஏறி வர்றாங்க அப்படிங்கிறதுனால எங்களால் தூக்கிட்டு ஓடி வர முடியாம இந்த தார் ரோடு அந்த கல்லு வந்து குத்தி குத்தி இருக்கும். ஜல்லிக்கல்லை வந்து நிப்பாட்டி வச்சிருப்பாங்க பாருங்க. அந்த ஜல்லிக்கல்லுல நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் ஓடி வந்து காலில் வந்து அவங்க பாதத்துல 1 ரூபாய் காயின் அளவுக்கு பொக்களம் வந்து அதெல்லாம் அவங்க சாதாரணமா ஐயா ஐயப்பா எனக்கு ஒன்றும் செய்யாது, நான் ஒன்றும் செய்வாங்க, எங்களுக்கு ஒன்றும் ஐயப்பன் இருக்காரு அப்படின்னு சொல்லி ட்ரைனிங்கே இல்லாம எங்களுக்கு கிடைச்சது பாக்கியம் தான் அது. அதனால நாங்கள் அதை திரும்பட செய்யணும்னு ஆசைப்படுறோம். இன்னும் எங்களுடைய ஆயுள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் எங்க சேவையை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அந்த ஐயப்பன் வந்து நமக்கு அருள் புரியணுங்கிறது என்னுடைய. கர்நாடகாக்காரர் வந்து விழுந்து இறந்துடுறாரு. இறந்தது அந்த ட்ரோன் கேமரா மூலமாக எங்களுக்கு தெரிய வருது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் இங்கே ஒரு பாடி இருக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 300 அடி பள்ளம், 300 அடி பள்ளத்துல அங்கிருந்து கயிறை கட்டி எங்க ஐயப்ப சேவா சங்க வாலண்டியர்ஸ் அதெல்லாம் வந்து அவங்கள வந்து பகவானா அந்த ரூபத்துல பார்க்க முடியும்பாங்க. 300 அடி பள்ளத்துல கயிறை கட்டி சினிமா படத்துல கட்டினது மாதிரி கயிறை கட்டி அங்கிருந்து கீழே இறங்கி அந்த பாடி புழு வச்சு போச்சு. அந்த பாடியை ஒரு பிளாஸ்டிக் பேப்பர்ல சுத்தி கயிறுல இருந்து ஒரு கயிறுல மேலே ஏறி வந்து முட்டிங்கால்லையே அந்த பாடியை மேலே கொண்டு வந்து 300 அடி பள்ளம். அன்னைக்கு ஒரு குறைஞ்சது 30-40 வாலண்டியர்ஸ் யாரும் கொஞ்ச நேரம் கூட கண் மூட கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வண்டிப்பெரியாரை சார்ந்த இடம் அது. வண்டிப்பெரியார் அங்க இருந்து கட்டி வண்டிப்பெரியார் கொண்டு போய் அங்க இருந்து அவங்க இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாகும். டோலி தூக்கக்கூடிய ஒருத்தர் குண்டால் டேமுக்கு போகும்போது லைட்டு கொண்டு போயிருக்காங்க, கீழே விழுந்துட்டாங்க. அவரை தூக்கிட்டு நாங்கள் மேலே வர்றோம். இங்கிருந்து நம்ம வாலண்டியர்ஸ் ஒரு 10 பேர்த்துக்கு அட்டையெல்லாம் உடம்புல ஏறி அதெல்லாம் பிடுங்கி போட்டு ஒரு சூழ்நிலையெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரெச்சருக்கும் போகும்போதும் ஒவ்வொரு சூழ்நிலையும் சந்திச்சுக்கிட்டே இருப்போம். எல்லா நேரத்திலையும் எங்க கூட இருக்கிறது ஐயப்பன் ஒருவர் தான். ஐயப்பன் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு தைரியம் கூடிக்கிட்டே இருக்கும், நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா 110 அவருடைய ஒரு பேஷண்டோட பல்ஸ். டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அங்கே நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் இங்கேருந்து ஓடி போகிறேன், வாலண்டியர்ஸை கூப்பிட்டு ஓடுறேன். அவங்க பல்ஸ் வந்து 110 ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த 110 அவங்கள அந்த டாக்டர் லிஸ்ட் எல்லாம் வாங்கி தான் நாங்கள் கீழே அனுப்புவோம் பொம்மைக்கு. அப்படி ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால அப்படி அனுப்பலாம்னு சொல்லி நாங்கள் அந்த பேப்பர்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே 90, 80, 70 அப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அந்த வட்டம் வந்து நம்ம பசங்க வந்து ரொம்ப சின்ன பசங்க, 19 வயசு, 18 வயசு, ரொம்ப சின்ன பசங்களாக தான் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 டாக்டர்ஸ், இந்த பக்கம் ஒரு டாக்டர், இந்த பக்கம் ஒரு டாக்டர், 2 பேருமே இன்ஜெக்ஷனோட அந்த பேஷண்ட் கூட ஓடியாடுறாங்க. நம்ம வாலண்டியர்ஸ் ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க 2 பக்கம் ஓடியாடுறாங்க, அங்கங்கே ஊசி போடுறாங்க. கீழே வந்தவுடனே 140, 30க்கு வந்துருச்சு சாமி, கிளம்பும் போது அவங்கள கிளப்புறோம். எல்லாம் பேப்பர்லாம் ரெடி பண்ணி ஸ்ட்ரெச்சரில் தூக்கி வச்சு அவங்கள தூக்கி வாசலுக்கு கொடுத்து விட்றேன். அவர் கையில் பார்த்தா பல்ஸ் 30. அந்த 30 இருந்தது கீழே போகும்போது 140, 160ன்னு சந்தோஷமா கையெடுத்து கும்பிட்டுட்டு என்னைய எமன்ட்ட இருந்து மீட்டு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த 2 கையும் நம்ம தலையில வச்சு பண்ண ஆசீர்வாதம் தான் எல்லாமே. அதான் சாமி சார்.
சரிங்க. அப்புறம் பேரிடர் மீட்பு குழு அங்கே இருக்காங்க, தீயணைப்புத்துறை இருக்காங்க, கேரளா காவல்துறையில சிறப்பு படை பிரிவு அங்கே இருக்காங்க, இது போக வந்து துணை ராணுவ படை அங்கே இருக்காங்க. இவ்வளவு பேர் இருந்தாலும் அது போக வந்து அவங்க அந்த டோலி தூக்குறாங்கல்ல அவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஏன் உங்களுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் அவங்க கொடுக்குறாங்க?
அந்த மாதிரி எமர்ஜென்சின்னு சொன்னா அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம். அதனால நாங்கள் உள்ளே எங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு ஹாஸ்பிட்டல் வேற இருக்கு. அதுவும் சீசன்ல வந்து 2 மாசத்துக்கு டாக்டர்ஸ் வந்து அங்கே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சேவையிலையும் சிறந்த சேவையை அந்த மருத்துவ சேவையை மையமாக வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கனால
இந்த இந்த ஸ்ட்ரெச்சர் சிலைக்கு போறதுக்கு வந்து காவல்துறையிட்ட இருந்து நன்னடத்தை சான்றிதழ் வாங்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
சபரிமலையில கார்த்திகை 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 19 நைட்டு நடை அடைச்சிருவாங்க. ஜனவரி 20ஆம் தேதி காலையில வரைக்கும் அதுக்கு உண்டான அங்க நம்ம அந்த 20ஆம் தேதி ஜனவரி 20 காலையில வரைக்கும் நம்ம புழங்கலாம், அங்க சாதாரணமா நம்ம சுத்தி வரலாம் அப்படிங்கிறதுக்காக தேவஸ்வம் போர்டுல இருந்து விஜிலன்ஸ் ஐடின்னு சொல்லி ஒரு ஐடி கார்டு நம்ம கொடுப்பாங்க. அந்த விஜிலன்ஸ் ஐடிக்காக மட்டும்தான் நம்ம ஸ்டேஷன்ல போய் நம்ம கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நம்ம எடுப்போம். நன்னடத்தை சான்றிதழ் கேட்பாங்க. நாங்கள் போய் அங்கே போய் அதை ஒப்படைப்போம். ஒப்படைச்சோம்னா அதை எங்க மாவட்ட மாநில தளபதி எல்லாம் வெரிஃபை பண்ணி என்னென்ன ஆதார் சேர்க்க வேண்டியது, ஏஜ் பொறுப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக்அப் பண்ணி அவங்க தேவஸ்வம் போர்டுக்கு அதை விஜிலன்ஸுக்கு கொடுத்து அவங்க அந்த ஐடி கார்டு போட்டு எங்களுக்கு அந்த டேட்டோட போட்டு கொடுப்பாங்க.
அந்த ஐடி கார்டுக்காக நாங்கள் போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு போகிறோம். வாலண்டியர்ஸ் அங்கே தங்குறதுக்குன்னு சொல்லி எங்கள் ஆஃபீஸ்லேயே இடம் இருக்குது, செட் இருக்குது. எமர்ஜென்சி வாலண்டியர்ஸ்க்குன்னு சொல்லி முன்னால் இடம் இருக்குது. எமர்ஜென்சி வாலண்டியர்ஸை பொறுத்தளவு கால நேரம் கிடையாது. நல்லா தூங்கிக்கிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு ஸ்ட்ரெச்சர் அப்படின்னு சொன்னால் அப்படியே அந்த கோட்டை மட்டும் எடுத்து மாட்டிட்டு உடனே ஓடிடுவோம். கோட்டை மேக்சிமம் 100க்கு 99% கோட்டை கலட்டிட்டு யாரும் படுக்க மாட்டோம். எல்லாம் அப்படியே கோட்டை போட்ட மேனிக்கே பொத்தியும் பொத்தாம தூங்கி லைட்டை மாற்ற மாட்டோம். எங்கள் ரூம்ல லைட்டே அமராது. அப்படி இருப்போம், ரெடியாக இருப்போம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்துடுவோம். அப்படியே சாப்பாடு தட்டை போட்டுட்டு ஓடிடுவோம். அவங்க சாப்பாடு தட்டை போட்டுட்டு இவங்க இங்கேருந்து பம்பா போக வேண்டிய சூழ்நிலை, பக்கத்தில் ஜிஹெச் போக வேண்டிய சூழ்நிலை, எது வந்தாலுமே எல்லா மாவட்டத்துலேருந்து அந்தந்த கண்காணிப்பாளர் வந்துடுவாங்க. அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு வித ட்ரைனிங் கிடையாது, சிரமமும் கிடையாது. ரொம்ப கிடைச்ச பாக்கியத்தை வந்து நாங்கள் விடாமல் பண்ணணுங்கிறதுக்காண்டி உணவை பார்க்க. சபரிமலையை பொறுத்தளவுக்கு அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினுடைய சேவைக்கு டைம் கிடையாது, கால நேரம் கிடையாது.
அடியாருக்கும் செய்யும் சேவை ஆண்டவன் சேவைன்ற மாதிரி நீங்கள் வந்து பல்வேறு இடர்பாடுகள் மத்தியிலையும் இப்படி ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் இந்த சோழபுரம் கிளைக்கும் மதுரை மாவட்ட இதுக்கும் அகில பாரத சேவா சங்கம் அனைவருக்கும் unmaitv சார்பாகவும் இந்த நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களும் உங்களோட பணி சிறக்க வாழ்த்துக்கள் நாங்கள் நன்றியையும் தெரிவிச்சுக்கிட்டு உங்களோட பணி இன்னும் வருங்காலத்துல மென்மேலும் பல பேருக்கு உதவணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அனைத்து பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.
சாமி சரணம். unmaitv நேயர்கள் அனைவருக்கும் எங்களது சேவையை வெளிக்கொண்டு வந்த unmaitv நேயர்களுக்கும் உண்மை டிவியாளர்களுக்கும் நன்றி.